வணக்கம். இந்த சிறுகதை வந்து ஒரு காலத்தில் வந்து நாங்கள் இப்போ சொல்கிற சிறுகதை மாதிரி இருக்கையில் இந்த தமிழில் வந்து சிறுகதை எழுத்தாளர்கள்னு சொல்லி மூன்று பேரை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இப்போ கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு முதல் வந்து சிறந்த சிறுகதையாளராக வந்து நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால், புதுமைப்பித்தனாக இருக்கட்டும், கு.ப. ராஜகோபாலனாக இருக்கட்டும், அல்லது கு. அழகிரிசாமியாக இருக்கட்டும், இந்த மூன்று பேரும் வந்து மிகவும் சிறந்த சிறுகதை எழுத்தாளர்களாக இருந்தார்கள். கிட்டத்தட்ட பாரதியாருக்கு பிறகு, பாரதியார் வந்து 1921ஆம் ஆண்டு இறந்ததன் பின்னர் வந்து 1923ஆம் ஆண்டு வந்து கு. அழகிரிசாமி பிறக்கிறார். அப்போ இந்த அழகிரிசாமின்ற சிறுகதையில் வந்து இந்த பாரதியார்ட்ட தாக்கம் கொஞ்சம் இருக்குது. அதை விட வந்து அழகிரிசாமி என்ன செய்கிறாருன்னு சொன்னால், மார்க்சிம் கார்கி அவர்களுடைய சில சிறுகதைகளை வந்து தமிழில் வந்து சில கதைகளை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து அந்த மார்க்சிம் கார்கி என்றவங்களுக்கு யாருன்னு தெரியும், உலக புகழ் பெற்ற தாய் நாவல் எழுதினவர். அப்போ அவற்ற சிறுகதைன்ற தாக்கம் வந்து இவரெல்லாம் இருக்குது. அப்போ இவர் வந்து ஒரு சிறுகதை ஒன்று எழுதுறார். அந்த சிறுகதைக்கு பேர் வந்து வெறும் நாய் என்ற சிறுகதை. இப்போ அந்த சிறுகதையை தான் நான் இன்றைக்கு உங்களோட வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா மிகவும் பிடிச்ச ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை வந்து ஒரு சமூக நோக்கில் வந்து ஒரு மார்க்சிச சித்தாந்தத்தோட வந்து எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. உயர் வர்க்கம் அந்த உயர் வர்க்கம் தாழ்ந்த வர்க்கம் என்ற அந்த கோட்பாட்டுக்குள்ள நின்று இந்த சிறுகதை வந்து எழுதப்பட்டிருக்குது. இதை பற்றி நாங்கள் இப்போ பார்ப்போம். இந்த சிறுகதை வந்து கிட்டத்தட்ட 30 பக்கங்களுக்கு மேலே, அப்படி ஒரு பெரிய ஒரு சிறுகதை. இது வந்து சொல்கிறதுக்கு வந்து உண்மையில் வந்து ஒரு குறுநாவல் என்று கூட சொல்லலாம். அவ்வளோத்துக்கு ஒரு பெரிய ஒரு சிறுகதை. இதை வந்து நான் விரித்து சொல்ல போகிறதில்லை உங்களுக்கு. இந்த சிறுகதையின் மிகவும் சுவாரஸ்யமாக வந்து இந்த சிறுகதையின் கருவை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஊரில் வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் நிறைய பேர் எப்படின்னா, அவைகள் வந்து ஏழைகளை வந்து ஒரு பொருட்டாக எடுக்க மாட்டேன். அப்படியான ஒரு நிலையில தான் இந்த சிறுகதை வந்து எழுதப்பட்டிருக்கு. கூப்பா இல்லை கு. அழகிரிசாமி வந்து இந்த சிறுகதை எழுதினவர். அப்போ ஒரு தென்னந்தோப்பு, இப்படி தான் அந்த கதை தொடங்கும். ஒரு தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பில் வந்து முனியாண்டி என்று சொல்லி ஒரு ஆள் இருக்கிறார். அவர்கிட்ட ஒரு வெறும் நாய் ஒன்று இருக்குது. அப்போ இந்த வெறும் நாய் என்று சொல்கிறாருன்னு சொன்னால், பக்கத்தில் இருக்கிறார் ஒரு டாக்டர் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் மிகவும் பிரபலமான ஒரு டாக்டர். அவர்கிட்ட இருக்கிறது வந்து மிகவும் விலை உயர்ந்த ஒரு நாய் ஒன்று இருக்குது. அப்போ இந்த டாக்டர் வந்து அந்த நாயை வந்து ரோட்டால் வந்து கூட்டிக் கொண்டு போகிறவனாலும் கூட்டிக் கொண்டு போய்க்கல இந்த வெறும் நாய் வந்து அதை பார்த்து கொண்டிருக்கும். இப்போ கு. அழகிரிசாமி வந்து இதை எழுதிக்க சொல்லுவார் என்னன்னு, அந்த வெறும் நாய் வந்து அந்த நாயை அந்த போகிற அந்த விலை உயர்ந்த நாயை வந்து பார்த்து கொண்டிருக்கும். பித்தளை செயின் போட்டு அந்த டாக்டர் பிடிச்சு கொண்டு போகிறது இல்லாமல் இந்த நாய் பார்த்து கொண்டிருக்கும். அப்போ ஒரு நாள் வந்து இந்த நாய்க்கும் அந்த வெறும் நாய்க்கும் அந்த அந்த நாய்க்கும் மற்ற நாய்க்கும் இடையில ஒரு சண்டை ஒன்று வந்துட்டது. அப்போ சண்டை வந்த உடனே இந்த வெறும் நாய் வந்து அதை கடிச்சு போடும். அப்போ கடித்த உடனே டாக்டருக்கு அது கோவம் வந்துடும். அவர் வந்து இந்த முனியாண்டிட்ட வந்து சொல்லுவார், நான் வந்து கோவத்தில் இருக்கிறேன், இந்த நாயை சுட்டும் போடுவேன், பார்த்துக்கொள்ளன்னு சொல்லி சொல்லி பேசி போட்டு போயிடுவார்.
அப்போ இந்த முனியாண்டிக்கு வந்து ஒரு இதொன்று இருந்தது என்னென்னு சொன்னால், டாக்டர் வந்து ஒரு உயர்ந்த ஆள், அவரை வந்து நான் வந்து என்ற இதுக்குள்ளே வச்சிருந்தா நல்லது, நான் வந்து அவரோட நல்ல தொடர்பில் இருக்கணும்னு நினச்சேன், நான் இந்த நாய் அதை கெடுத்து போட்டது என்று நினைச்சு கொண்டு அப்போ இவர் சொல்லுவார் மனுஷிட்ட, நாங்கள் இந்த நாயை வேறு யார்ட்டையும் கொடுப்போம்னு சொல்லி சொல்லுவார். அப்போ அதுக்கு மனுஷி சொல்லுவா, ஏன் நாங்கள் கொடுக்கணும், டாக்டரும் நாயா விட்டு தான் விட்டுருக்கிறார், நாங்களும் நாயா விட்டு தான் விட்டுருக்குறோம். டாக்டர் சில நேரம் தான் அந்த நாயை கொண்டு கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிறார். எங்கென்ன நாய் இந்த தென்னந்தோப்பு முழுக்க சுதந்திரமாக திரிஞ்சுது, அவற்று நாய் வந்த இடத்துல எங்க நாய் கடிச்சிட்டது, இதில் என்ன பிரச்சனை, ரெண்டு பேர்ட்டு நாயுமே அவுட்டு தான் நின்றது, அந்த நேரம் வந்து கலட்டி இருந்தது. அப்போ ரெண்டு நாயும் கலட்டி இருக்கைக்குள்ள வந்து எங்கே நாய் கடிச்சதுல ஒரு பிரச்சனையும் இல்லையே என்று சொல்லி சொல்லுவார். அப்போ இந்த முனியாண்டிக்கு வந்து அப்படி இல்லை, முனியாண்டி வந்து டாக்டரோட நல்ல உறவை வச்சிருக்கணுமென்று விரும்புகிற ஒரு ஆள். அப்போ அவர் சொல்லுவார் என்னென்னு சொன்னால், இல்லை இல்லை நாங்கள் இதை கபாலியை கொடுத்துடுவோம் என்று சொல்லி போட்டு தனக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு, கபாலி என்ற ஒரு ஆளுக்கு தன் நாயை வந்து கொடுத்துடுவார், இந்த வெறும் நாயை. ஆனால் இந்த வெறும் நாய் என்ன செய்ய முடியுதுன்னா கபாலிட்ட நிற்க மாட்டது. அது அங்கேருந்து பிச்சு கொண்டு வந்து இந்த முனியாண்டின்ற இந்த தென்னந்தோப்பியே சுற்றி சுற்றி வந்து கொண்டு இருக்கும். அப்போ இப்படியே இருக்குது. இப்படி இருக்கைக்குள்ள வந்து இந்த முனியாண்டிக்கு வந்து தன்னை நிரூபிக்கணும், தான் வந்து இந்த டாக்டரோட நல்ல ஒரு சுமூகமான உறவை பேண வேணும் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார். அதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து இந்த முனியாண்டி காத்து கொண்டு இருக்கிறார். அப்போ இந்த நேரத்தில் என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒரு நாள் டாக்டர்ன்ற வந்து டிஸ்பென்சரி அந்த ஹாஸ்பிட்டல் இருந்த அந்த வீடு வந்து தீப்பிடிச்சு எரியுது. அப்போ தீப்பிடிச்சு எரிய இந்த சுற்றி இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் அதை வந்து வேடிக்கை பார்க்கணும். அந்த பங்களா ஆட்கள் எல்லாம், பங்களா பீப்புள் எல்லாம் வந்து இருந்து அவைகளோட வந்து வேடிக்கை பார்த்து அப்படி எரிகிறதுக்கு எந்த ஒரு சான்ஸும் இல்லையே, எதுக்கு எரியுது என்ன என்று சொல்லி கேட்கணும். சில பேர் சொல்லினோம், இந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணு, எல்லாத்தையும் ஃபோன் பண்ணுங்கோ என்று சொல்லி எல்லாம் சொல்லி ஒன்றுமே செய்ய மாட்டேனா. அப்போ இந்த சந்தர்ப்பத்தை வந்து இந்த முனியாண்டி என்ன செய்கிறான்னு சொன்னால், தான் தந்த இதை வீரத்தை காட்டுறதுக்காக, டாக்டருக்கு வந்து நல்லா இதை காட்டுறதுக்காக உடனே என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த டிஸ்பென்சரிக்குள்ளே ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கேருந்து எல்லாத்தையும் பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வெளியில் போடுவான். அப்போ இதுக்குள்ளே ஃபயர் டிபார்ட்மெண்ட்டும் வந்துட்டு நம்ம அப்போ எல்லாருமா சேர்ந்து இது எல்லாம் வெளியில் எடுத்து போட்ட உடனே இந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த எல்லாம் முடிய இவன் வந்து கரி எல்லாம் கட்டியாக வந்து நிற்பான் இந்த முனியாண்டி என்றவன். அப்போ ஃபயர் டிபார்ட்மெண்ட் சொல்லுவீங்கன்னா, இவரால் தான் நாங்கள் வந்து இந்த அளவு இதை செய்ய முடிஞ்சது, இவர் தான் வந்து எங்களுக்கு நிறைய துணையாக நின்றவர், உங்கள்ட வீட்டு வேலைக்காரன் வந்து உண்மையிலேயே ஒரு திறமையான ஆள் தான் சொல்லி டாக்டர்கிட்ட சொல்லுவேன். அப்போ சொன்ன உடனே டாக்டர் வந்து சொல்லுவார், இல்லை இல்லை இவர் என்ற வீட்டு வேலைக்கார ஆள் இல்லை, இவர் எனக்கு தெரியாது என்று சொல்லி போட்டு அவர் அப்படியே விட்டுடுவார். விட்டுட்டு டாக்டர் என்ன செய்வார்ன்றதுனா ஒரு 100 ரூபா காசு எடுத்து அந்த முனியாண்டியை கொடுக்குறதுக்கு போவார். அப்போ முனியாண்டி நினைப்பார் என்னென்னு சொன்னால், டாக்டர்கிட்ட சுமூகமான ஒரு உறவை பண்ணலாம் நினைக்க, அவர் ஒரு மூன்றாம் ஆள் தானே என்று சொல்லி போட்டு என்ன செய்வார்னா காசு எடுத்து கொடுக்க போவார். அப்போ அவன் அதை வாங்க மாட்டான். வாங்க போட்டு இல்லை நான் உதவி தான் செய்தேன்னு சொல்லி போட்டு அவன் போயிடுவான்.
அப்போ அவன் நினைப்பான் காசு வாங்கல தானே டாக்டர் வந்து இன்றையிலிருந்து என்னோட நல்ல மாதிரி இருப்பாருன்னு நினச்சி கொண்டு போயிடுவான். அப்போ அதுக்கு பிறகு அவன் இளநீ எல்லாம் வெட்டி கொடுப்பான். டாக்டர் வந்து இளநீ எல்லாம் குடிப்பார். இன்னொரு நாள் இது நடக்குது, இளநீ எல்லாம் குடிப்பார். அவருக்கு டாக்டரை பொறுத்தவரையில சும்மா வந்து இளநீ தானே குடிக்கிறார். அப்போ இப்படி இருக்கைக்குள்ள வந்து இவனுக்கு வந்து என்னென்னு சொன்னால் அந்த டாக்டரோட தான் நல்ல உறவை பேணிட்டேன்னு சொல்லி நினச்சி கொண்டிருக்கிறான். அப்போ அப்படி இருக்கைக்குள்ள ஒரு நாள் வந்து இவற்றை மனுஷிக்கு வந்து மனைவிக்கு வந்து கண் பார்வை வந்து மங்கி போய் கொண்டிருக்குது. அப்போ அவள் சொல்கிறா, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனாலும் அவங்களை ஒழுங்காக பார்க்குறாங்க இல்லை என்று சொல்லி சொல்கிறான். அப்போ சொன்ன உடனே இவர் சொல்லுவார், முனியாண்டி சொல்லுவார், ஏன் டாக்டர் தானே எங்களுக்கு பழக்கம், நீ வா என்ற பேரை போய் சொல்லு, அவர் வந்து எல்லாம் செய்து விடுவார், அவருக்கு வந்து நான் வீடு எரிஞ்ச போதெல்லாம் நான் தான் எல்லாம் உதவி செய்தனான் என்று சொல்லி இவன் சொல்லுவான். அப்போ இவா வந்து டாக்டர் ஆஸ்பத்திரிக்கு போவாள். அங்கே போனால் எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருப்பினோம், எல்லாரும் வந்து நல்ல உடுப்புகளோட நிறைய கூட்டமாக இருக்கும். அப்போ டாக்டர் வந்து எல்லாரையும் பார்த்து கொண்டிருப்பார். அப்போ இவா அந்த டேர்ன் வர இவாவும் போவா. போன உடனே டாக்டர் சொல்லுவார், உன்ற கண்ணில் ஒரு பழுதும் இல்லையே என்று சொல்லுவார். சொன்ன உடனே அப்போ இவ சொல்லுவா, இல்லை இந்த இது வந்து நான் பார்வை மங்கி இருக்குது, முனியாண்டியை தெரியும் தானே அவற்றை மனுஷன், யார் முனியாண்டி, எனக்கு அப்படி ஒரு ஆளை தெரியான்னு சொல்லி போட்டு இவர் வந்து அந்த பக்கத்து வீட்டு ஆக்களோட ஏறி இவர் காரில் போயிடுவார். அப்போ போன உடனே இந்த பக்கத்து வீட்டு ஆக்கள் யாருன்னு சொன்னால் இவற்றை இதை எரிஞ்ச போது இவர்கள் பார்த்து கொண்டிருந்த ஆக்கள் தான் இந்த பக்கத்து வீட்டு ஆக்கள். அப்போ மனசுக்கு வந்து சரியான கோவம் வந்துடும், வீட்டை வந்துடுவா. கோவத்தோட வந்து முனியாண்டிக்கு நல்ல பேச்சு கொடுப்பா, நீயும் ஒரு ஆளோ, டாக்டர் வந்து ஒரு உன்னை ஒரு பொருட்டா கூட எடுக்கல, நீ தான் அவரை வந்து தூக்கி பிடிச்சி கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்லி இவ வந்து பேசுவா. அப்போ அவள் மச்சான் என்று தான் கூப்பிடுவா. அந்த காலத்தில் வந்து மச்சான் என்று தான் சொல்லியிருக்கணும். அப்போ இவ மச்சான் நீ இப்படி சொல்றியேன்னு சொல்லி சொல்லுவாள். அப்போ சொன்ன உடனே அவருக்கும் ஒரு மாதிரியாக போயிடும். அவர் வந்து அப்படியே அதை விட்டுடுவார். விட்டுட்டு திருப்பி இல்லை இல்லை டாக்டர் சில நேரம் என்ன மறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு விட்டுடுவார். அப்போ இதுக்கு பிறகு ஒரு நாள் என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த வெறும் நாய் இருக்குதுல்ல, இப்போ தான் அந்த ஹீரோ வாரார். அப்போ வெறும் நாய் என்ன நடக்குதுன்னு சொன்னால், வெறும் நாய் வந்து இந்த ரோட்டால் போய் கொண்டிருக்குது. அப்போ ரோட்டால் போய் கொண்டிருக்க இந்த டாக்டர் என்ன செய்வார்னு சொன்னால், அந்த வெறும் நாய்க்கு கல் எடுத்து எறிஞ்சு போடுவார். அப்போ இவர் அந்த இப்போவும் அந்த பழசை நினைச்சு கொண்டிருக்கிறார். வெறும் நாய் கல் எடுத்து எறிஞ்ச உடனே அந்த வெறும் நாய் வந்து காலை நொண்டி கொண்டு ஓடிக்கொண்டு தென்னந்தோப்புக்குள்ளே ஓடி போயிடும். ஆனால் அந்த வெறும் நாய் வந்து அதை மறக்க இல்லை. இவர் கல் எடுத்து எறிஞ்சதை வந்து வெறும் நாய் மறக்கவே இல்லை. அது வந்து இப்படியே இருக்குது. திருப்பி திருப்பி அது அந்த நொண்டின காலோட அந்த தென்னந்தோப்பை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து அந்த நோயெல்லாம் விடுபட்டு அது நார்மலாக வந்துடுது. அப்போ இதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நாள் போகுது. போனால் பிறகு அப்போ இப்போ வந்து முனியாண்டின்ற மனுஷி வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால், இவரை பேசிக்கொண்டே இருக்கிறார். நீ வந்து ஒரு ஆள், நீ வந்து அவர் ஒரு உதவியும் செய்யலை தானே, இன்னொரு பொருட்டாக கூட அவர் மதிக்கலை, நீ தான் அவருக்கு இப்போ உதவி செய்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி சொல்லுவார். ஏனென்று சொன்னால் முனியாண்டி இப்போ அவருக்கு உதவி செய்யத்தான் நினைப்பார், அவர் சுமூகமாக போகத்தான் நினைப்பார். அப்போ இப்படி இருக்கக்குள்ள ஒரு நாள் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த தெருநாய் இந்த வெறும் நாய் வந்து நிற்கும். நிற்கக்குள்ள இவர் வந்து இந்த டாக்டர் வந்து என்ன செய்வார்னு சொன்னால், தன்னை நாயை கூட்டி கொண்டு நடந்து போய் கொண்டிருப்பார். அப்போ கையில் ஒரு பித்தளை செயினோட அந்த நாயை பிடிச்சி கூட்டி கொண்டு போய் கொண்டிருப்பார். அப்போ இந்த தெரு நாய் வந்து, இந்த வெறும் நாய் வந்து என்ன செய்ய முடியுதுன்னா பார்த்து கொண்டு நிற்கும். பார்த்து கொண்டு நின்றுட்டு திடீரென்று ஓடி போய் அந்த நாய்க்கு கடிச்சு போடும். அப்போ அந்த விலை அந்த நாய் கடிச்சோன்னா டாக்டருக்கு கோவம் வந்துடும். அவர் கல் எடுத்து கொண்டு போவார். இந்த வெறும் நாய் என்ன செய்ய முடியுதுன்னா பாஞ்சு டாக்டருக்கும் கடிச்சு போடும். கடிச்சு போட்டு ஓடிடும். ஓடி போய் தென்னந்தோப்புக்கு ஒழிச்சு போடும். அப்போ ஒழிச்ச உடனே அப்போ இதோட வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் அது நாய் ஒழிச்சிடும். அப்போ இவர் இதோட வீட்டை போயிடுவார். டாக்டர் வந்து தன்னை நாயை கூட்டிக் கொண்டு வீட்டை போடுவார். அப்போ இதை வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் அடுத்த நாள் அந்த டாக்டர் வீட்டை வேலை செய்கிற வேலைக்காரன் என்ன செய்கிறான்னு சொன்னால் இந்த முனியாண்டி இந்த மனுஷிக்கு வந்து சொல்கிறான், இப்படி உங்களோட நாய் வந்து டாக்டருக்கும் கடிச்சு, நான் டாக்டர்கிட்ட விலை வந்த நாய்க்கும் கடிச்சு போட்டேன்னு சொல்லி. அப்போ இந்த முனியாண்டி இந்த மனுஷி என்ன செய்வான்னு சொன்னால் அப்போ மனுஷங்காரனுக்கு பேசுவா, நீயும் இருக்கிற பார், உனக்கு உந்தளாவும் நடந்துன்னு தோஷம் வர இல்லை, இந்த நாய்க்கு வந்து அவர் ஒரு கல்லால் எடுத்தெறிஞ்சதுக்கு இந்த நாய் தோஷமாக போய் கடிச்சு போட்டு வந்துட்டது, இப்படியெல்லாம் மனுஷர் இருக்கணும்னு சொல்லி முனியாண்டியை பார்த்து மனுஷி பேசுவா. அப்போ பேசி போட்டு என்ன செய்வான்னு சொன்னால் கட கடன்னு பேக்கி எடுத்து கமக்கட்டுக்க வச்சுக்கொண்டு விசுக்கு விசுக்குன்னு நடந்து போவாள். நடந்து போய் அவாட்ட காசே இல்லை, சரியான கஷ்டம். போய் என்ன செய்வான்னு சொன்னால் இறைச்சி நிறைய கறி வாங்கி எல்லாம் கொண்டு வந்து நல்லா சமைச்சு அவ்வளவு கறியையும் ஒரு சோத்துக்குள்ளே குழச்சி போட்டு நாய்க்கு கொண்டே கொட்டி சாப்பாடு வைப்பான். இப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி போட்டு நாய்க்கு வைப்பான். அப்போ அவள் வந்து அந்த மனுஷனில் இருக்கிற கூவம் முழுக்களை நாயில் வந்து தீர்க்கிறா. அப்போ வந்து நாயை சொல்லி இது ஏதோ குறியீடாக வந்து இந்த கதையை வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதை விட அந்த நாய் விலவி அந்த நாய் அந்த இந்த நாய்ன்றதெல்லாம் சாதாரண நாய்ன்றதெல்லாம் வெறும் நாய்ன்றதெல்லாம் வந்து ஒரு குறியீடாக தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. உயர்ந்த வர்க்கம் தாழ்ந்த வர்க்கம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அழகிரிசாமி மிகவும் சிறப்பாக இந்த கதையை சொல்லியிருப்பார். 30 பக்கம் கொஞ்சம் கூடித்தான் போச்சு. ஆனால் இந்த கதை சொன்ன விதம் வந்து மிகவும் சிறப்பாக இந்த கதையை சொல்லியிருப்பார். எங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒரு கதையாக இருக்குது. அப்போ இந்த கதை அவர் வந்து என்ன செய்வார்னு சொன்னால் முனியாண்டி அப்போ நாய் வந்து சாப்பிடும், இறைச்சியெல்லாம் சாப்பிட்டு முடிய இவா வந்து போய் படுத்து நல்ல நித்திரை கொள்வா. அன்றைக்கு தான் வந்து அவள் சொல்லுவா, நான் வந்து எத்தனையோ நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் நான் மன நிம்மதியோட நித்திரை கொள்கிறேன்னு சொல்லி அவள் சொல்லுவாள். அப்போ சொல்லி கொண்டிருக்க இந்த முனியாண்டி என்ன செய்வார்னு சொன்னால் அந்த நாயை கூப்பிட்டு வச்சு அது இந்த காலை தடவி அது இந்த தலையை தடவி வாரி கொண்டிருப்பார். இதோட வந்து இந்த கதையை முடிக்கிறார். இது மிகவும் ஒரு சிறந்த கதை. அது வந்து பாருங்கள் எப்படி அந்த கதையை எழுதியிருக்கிறாருன்றதை வந்து நீங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா இந்த கதையை வாசிச்சு பாருங்கள். ஒரு குறுநாவல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் மிகவும் சிறந்த ஒரு கதை. ஒரு நூற்றாண்டு கிட்டத்தட்ட வந்து 70 வருஷத்துக்கு முதல் எழுதப்பட்ட கதை. ஆனால் மிகவும் சிறந்த ஒரு கதை. இன்றைக்கு கூட இப்படியான கதைகளை வந்து படிக்கிறது மிகவும் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த கரு வந்து இன்றைய காலப்பகுதிக்கும் பொருத்தமாக இருக்குது. மீண்டும் ஒரு கதையோடு நாங்கள் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
You are watching PULAKKAN. If you enjoy our videos, please make sure to like, subscribe and hit the bell. Thank you for your time.
விண்ணதிர மண்ணதிர வந்து நின்ற ஆதவனே, தாயகத்தின் வேர் விழுதே தரணி எங்கு முன் பேரே. விண்ணதிர மண்ணதிர வந்து நின்ற ஆதவனே, தாயகத்தின் வேர் விழுதே தரணி எங்கு முன் பேரே.
புலக்கண்ணே எங்கள் புலக்கண்ணே, புலத்து வாழ் தமிழர்களின் ஒளி கண்ணே, புலக்கண்ணே எங்கள் புலக்கண்ணே, உன் புகழ் எங்கும் பரவட்டுமே.